பாமக கூட்டணி குறித்தான தகவல் இன்று வெளியாகிறதா? அதை குறித்து தான் விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம்.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.
இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தலுக்கான தேதியை அறிவிச்சிடுச்சு. இன்னும் 4 வார காலத்துல தேர்தல் நடக்க இருக்கு. இன்னும் 3 நாட்கள்ல வேட்புமனு தாக்கல் கூட தொடங்க இருக்கு. 7 நாட்கள்ல வேட்புமனு தாக்கல்ல பரிசீலனை பண்ணி இறுதி வேட்பாளர் பட்டியலே 30ஆம் தேதி அன்னைக்கு வந்துடும். இப்படி குறுகிய காலகட்டம் தான் இருக்கு. ஆனால் இன்னும் தமிழ்நாட்டுல கூட்டணிகள் இன்னும் முழுமையா அணி சேரல. அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சி யாரோட கூட்டணி சேரப்போகிறார்கள் என்பதுதான் இன்னைக்கு பில்லியன் டாலர் கேள்வியா அத்தனை பேருடைய மனதிலுமே இருந்துட்டு இருக்கு. அதற்கான காரணம் என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி அணி சேரக்கூடிய கூட்டணி தான் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறும் என்று கணிக்கப்பட்டிருக்கு. திமுக கூட்டணி 2021 இருந்த கூட்டணி அப்படியே தொடருது. கமலஹாசன் மட்டும்தான் சேர்ந்திருக்கிறாரு. அது பெரிய மாறுதலை ஏற்படுத்துறாரு. இந்த 3 ஆண்டுகள்ல திமுகவுக்கு எதிரான வாக்காளர்களுடைய மனநிலை மாறி இருக்கு. இந்த பரந்தூர் விமான நிலையமா இருக்கட்டும், மெட்ராஸ் வெள்ளமா இருக்கட்டும், மெட்ராஸ் அந்த பேருந்து நிலையம் மாற்றமா இருக்கட்டும், நெய்வேலி விவகாரமா இருக்கட்டும், பல விஷயங்கள்ல முரண்பட்ட போய் இருக்கக்கூடிய நடவடிக்கையினால திமுகவுக்கு எதிராக மக்கள் மனநிலை மாறி இருக்கு. இந்த 1000 ரூபாய் பணம் கொடுத்தது கூட திமுகவுக்கு நெகட்டிவா தான் போயிருந்திருக்கு. இன்னும் திமுகவுடைய அமைச்சர்கள்லாம் குறுநில மன்னர்கள் மேல தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அவர்களை தாண்டி ஒன்றும் பண்ண முடியல அப்படின்ற நிலைப்பாடும் இருக்கு. திமுகவினரே இப்ப இருக்கக்கூடிய ஆட்சி மேல கோபத்துல இருக்கிறாங்க. சரி, அந்த வாக்குகள்ல எல்லாம் யார் சரியான அறுவடை பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இத்தனை 3 ஆண்டு காலமாக யார் அவர்களை எதிர்த்து தீவிரமாக களமாண்டார்களோ அவர்கள் தான் அறுவடை பண்ண முடியும். அப்படி பார்த்தா பாமக தான் 3 ஆண்டுகளா திமுகவை எதிர்த்து தீவிரமாக களமாடிய கட்சி. அந்த நடைமுறையில தான் பாமக மிகப்பெரிய அளவிற்கான மக்கள் சக்தியை பெற்றிருக்கணும் கணிக்கப்பட்டிருக்கு. இதனால தான் அதிமுகவும் சரி பாஜகவும் சரி பாமகவை தன்னுடைய கூட்டணிக்குள்ளார கொண்டு வந்துடணும்னு பல முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னுமே பாமக யாருக்கும் பிடி கொடுக்கவே இல்லை. செய்திகள் மட்டும் வந்துகிட்டு இருக்கு. இங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்க, யாரு பாமகவை தேடி போய் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அறிவாலயத்துக்கு போய் இவங்க 7 கட்ட பேச்சுவார்த்தை கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொடுக்குற சீட்டை வாங்கிக்கிட்டு நிக்கிற கூட்டணியா திமுக கூட்டணி இருக்கு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை தேடித்தான் அதிமுக இருந்தாலும் சரி பாஜக இருந்தாலும் சரி வந்துகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமும் கூட தான். இந்த நிலைமையில தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டுடுச்சு. மிக குறுகிய காலகட்டம் தான் இருக்கு. மிக மிக விரைவாக தேர்தலுக்கு தயாராகணும். யாரோட கூட்டணி என்பதை அறிவிச்சாகணும். இப்படியான எதிர்பார்ப்புக்கு மத்தியில இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுது. இன்று மாலைக்குள்ளாகவோ அல்லது நாளை காலை 11 மணிக்குள்ளாகவோ இந்த கூட்டணி முடிவுகள் தெல்ல தெளிவாக வெளியாகிடும் என்று தெரியப்படுது. அடுத்த நாளோ கூட்டணி முடிவுகள் வெளியாகின்ற போது எந்தெந்த தொகுதிகள் என்கின்ற லிஸ்ட் வந்துடும். அடுத்த நாளே வேட்பாளர்கள் பட்டியல் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் அத்தனையுமே இருக்கு. இனிமேட்டு தான் தமிழ்நாட்டுடைய தேர்தல் களம் சூடு பிடிக்க இருக்கு. நிச்சயமா இந்த வாட்டி பாட்டாளி மக்கள் கட்சி அணி சேரக்கூடிய கூட்டணி வெற்றி பெறும் என்பது எல்லோருடைய கணிப்பாகவும் இருக்கு. அது உண்மையாகவே நடந்தேறும். நன்றி.